இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக் அவர்கள் எழுதிய இணை கோடுகள்.
கோடுகள் 19. நாம பெரிய அறிவாளின்னு நாமளே நினைச்சுப்போம். ஆனா நாம எப்போ உண்மையிலேயே பெரிய அறிவாளி ஆவோம் தெரியுமா? ஒருத்தவங்க நமக்கு கெட்டது செய்ய வரது தெரிஞ்சும் அவனுக்கு நாம கெடுதல் செய்யாம இருக்கிறது தான் உண்மையான அறிவு. பொது மறையில் பொதிந்தவை. இணை கோடுகள் அத்தியாயம் 19. சர்வா டெல்லி வந்தடைந்து ஒரு மாதம் நிறைவு பெற இருந்தது. இன்னும் 4 நாட்களில் அவனும் அவளும் பேசிக்கொண்ட 3 மாதங்கள் நிறைவுக்கு வருகிறது. டெல்லி வந்த நாள் தொட்டு தினமும் அவளை சந்திக்காமல் இருக்க பிரம்ம பிரயத்தனம் செய்தான் சர்வா. திரும்பும் இடமெல்லாம் ஹர்ஷியின் முகமே பிரதிபலிக்க நாட்களை நெட்டி தள்ளினான். ஊரில் இருந்து கிளம்பும் நாளில் அவனிடம் சார்லஸ் பேசியது அவன் நினைவு அலைகளில் மிதந்து வந்தது. மாமே, இந்த 2 மாசமா நீ எப்படி இருக்கன்னு மத்தவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, எனக்கு நல்லாவே தெரியுது அந்த பொண்ணு நீ எவ்ளோ மிஸ் பண்றன்னு. ஆனா ஏன் இந்த மௌனம்னு தான் புரியல. இது கூட நல்லா தான் இருக்கும் உனக்கு. என்ன காதல் வந்துருச்சுல்ல, கொஞ்சம் எங்களையும் நினைச்சு பாரு. நீ அம்மா அப்பா கிட்ட வேணா ஒண்ணுமே நடக்காத மாதிரி பேசலாம், அவங்களும் உன் சிரிப்பை பார்த்து நம்பலாம். ஆனா நான் நம்புவேன்னு நீ எப்படி நினைச்ச? போன வர போகட்டும், இப்ப டெல்லி போறல்ல, எப்படியாச்சும் அந்த பொண்ணுகிட்ட பேசி ராசி ஆயிடு. உன்னை என்னால இப்படி பார்க்க முடியல மாமே என்று கட்டி கொண்டு அழுத அவன் நட்பில் சர்வா கரைந்து போகாமல் இருந்தால்தான் ஆச்சரியம். இதோ இன்னும் 4 நாள் தான் என் குல்ஃபி கிட்ட பேசிடுவேன். அவகிட்ட சொல்லணும் நான் அவளை எப்படி தேடுனேன்னு. அவ்வளோ ஈஸியா சொல்லிட்டா 3 மாசம் பேசிக்க வேண்டாம், எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாப்போன்னு. அவளுக்கு என்ன, மெடிக்கல் ஸ்டூடெண்ட் என்ன வேணாலும் சொல்லுவா. நான் அப்படியா? அவளும் அவளோட ஆளை முழுங்குற கண்ணும் என்று படுக்கையில் புரண்டு படுத்தவனை அழைத்தது அவன் அலைபேசி. ஏண்டா ஹர்ஷிய நினைச்சா மட்டும் எல்லாமே எனக்கு வில்லனா மாறிடுறீங்க என்று முணங்கியபடி போனை அட்டன் செய்து காதில் வைக்க, சர்வா பக்கத்துல யாரும் இல்லையே, கொஞ்சம் தள்ளி வா என்று தீவிரமாக ஒலித்தது போஸின் குரல். கோச், என்னாச்சு கோச் என்று அவசரமாக எழுந்து அமர்ந்தான் சர்வா.
சர்வா, சிவா சிவா உன்னை கொல்ல ஆள் அனுப்பியிருக்கான். அதை நான் கேட்டேன். அவனுக்கு என் மேல இப்ப வரைக்கும் சந்தேகம் இல்ல. நீ எப்படியாவது பத்திரமா இருந்துக்கோ என்று வேக வேகமாக கூறியவனை, கோச் எங்க இருக்கீங்க? முதல்ல நீங்க சேஃபா இருங்க கோச். ஒலிம்பிக்ல கலந்துக்க அவன் கொலை பண்ற அளவுக்கு போக மாட்டான் கோச் என்று பதட்டத்திலும் பதிலளித்த அவனை, சர்வா சர்வா உனக்கு ஏன் புரியல? அது வெறும் ஒலிம்பிக் செலக்ஷனுக்காக இல்ல. அவனுக்கு உன் மேல பகை. நீ இருந்தா அந்த துறையில அவனால ஜெயிக்கவே முடியாதுன்னு நினைக்கிறான். அதான் கொலை செய்யற அளவுக்கு போயிட்டான். பெரிய புள்ளியோட மகன், காசு இருக்கு, ஆள் பலம் இருக்கு. அவனுக்கோ எதை நினைச்சும் பயமும் இல்ல. விநாச காலே விபரீத புத்தின்னு சொல்லுவாங்க. அவனுக்கு அழிவு வருது, அதான் கொலை செய்ய கூட அவன் துணிஞ்சிட்டான் என்று போஸ் பேசிக்கொண்டிருக்க, கோச் எனக்கு ஒன்னும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன். நீங்க எப்பவும் போல அங்க இருங்க. உங்க பதட்டம் உங்களை காட்டி கொடுத்துடும். நீங்க எப்பவும் போல பிராக்டிஸ் கிளாஸ்ன்னு இயல்பா இருங்க என்று சமாதானம் செய்தான் சர்வா. உனக்கு நேஷனல் கோச் நல்லா இருக்கா? நீ பாயிண்ட் நல்லா பண்றியா? எப்பவும் கவனமாயிரு. ஏதாவது பிரச்சனைனா அம்பு விட்டுடு, சொல்லி சமாளிச்சுக்கலாம் என்று சொன்னவரிடம், நீங்களா கோச் இப்படி சொல்றீங்க? ஆச்சரியமா இருக்கு என்று வினவியவரிடம், நம்ம எதிரி பலமானவனா இருந்தா நாமளும் நம்ம பலத்தையும் யுக்தியையும் பிரயோகப்படுத்தணும் சர்வா, தப்பில்ல என்று சொல்லிவிட்டு விடை பெற்றார் போஸ். சர்வா கைபேசியை அணைத்து கீழே வைக்கும் வரை நிதானமாக இருந்தவன் பின் வேங்கையாய் உருமினான். சிவா, உனக்கு அவ்வளோ தைரியம் வந்துடுச்சா? கொல்ல துணிஞ்ச பின்னாடி எனக்கு வேற எந்த வழியும் இல்ல. உன்னை நான் நேருக்கு நேரா எதிர்கொண்டுதான் ஆகணும். ஆனா உனக்கு தான் நேரடியா நின்னு போராடி பழக்கம் இல்லையே, அதான் கடுப்பா இருக்கு என்று சீரியவன் சார்லஸை போனில் பிடித்தான். சாரு, அம்மா அப்பா நீ 3 பேரும் முடிஞ்ச வரைக்கும் சேஃபா இருங்க. வீட்டுக்கு செக்யூரிட்டி போட்டுட. நீ கவனமா போயிட்டு வா. அம்மாவை எந்த கச்சேரியும் ஒத்துக்க வேண்டாம்னு சொல்லு என்று படபடக்க, என்னாச்சு சர்வா, எதுக்கு இவ்ளோ ஆர்டர்ஸ்? நான் சொன்னா அம்மா கேட்பாங்களா என்று அவனும் கேள்விகளை அடுக்கினான். இல்ல சாரு, நான் எனக்கு என்று தடுமாறியவன், என்னை கொல்ல சிவா பிளான் பண்ணியிருக்கான்னு கேள்விப்பட்டேன். அவனுக்கு தான் எதையும் நேரடியா எதிர்த்து செய்ய தெரியாதே. நீங்க 3 பேரும் தான் எனக்கு உயிருன்னு அவனுக்கு தெரியும். அதான் அவன் எதுவும் பிளான் பண்றதுக்கு முன்னாடி நான் உங்களை பத்திரப்படுத்த நினைக்கிறேன் என்ற சர்வா கூற சார்லஸ் திடுக்கிட்டான். மாமே, நீ என்ன சொல்ற? கொலையா? அவன் அவ்வளோ ஒர்த்தா மாமே என்று கேட்டுவிட, யோசிச்சு பாரு, எனக்கு அடிபட வைக்க ட்ரை பண்ணி காஃபில ஸ்டெராய்டு கலந்து போன முறை கடைசியா போவை உடைக்கிற அளவுக்கு அவன் செய்யலையா? இந்த செலக்ஷன்ல அவன் செலக்ட் ஆனதுக்கு அகாடமி பிளேயர்ஸ் சிலர் கோர்ட்ல கேஸ் போட போய் தான் இப்போ அவன் ட்ரைனிங் ப்ரோக்ராம் வரல. ஒருவேளை அதையும் நான் தான் செஞ்சேன்னு நினைச்சு இப்படி எல்லாம் செய்யறானோ என்னவோ என்று சொன்ன சர்வாவை யோசனையோடு கவனித்து வந்தான் சார்லஸ். நீ சொல்றது சரிதான் சர்வா, இனிமே கவனமா இருக்கும், நீயும் கவனம் என்ற நண்பனின் குரலில் இருந்த பயத்தை உணர்ந்தவன், நான் அகாடமி ஹாஸ்டல்ல இருக்கேன் சாரோ, ஒரு பிரச்சனையும் இல்ல என்று அவனை சமாதானம் செய்தான். பேசாம நாம அவனை செஞ்சு விடலாமா மாமே? எப்ப வருவான், யார என்ன செய்வான்னு பயப்படுறதுக்கு பதிலா அவனை நாம பயப்படுத்தி விட்டா என்று தன் நண்பன் மீது உள்ள அன்பின் மிகுதியில் சர்வாவிடம் சார்லஸ் கேட்டதும், நமக்கு எதுக்குடா அந்த வேலை, அவன் தப்பு செய்யறது நமக்கு தெரியுது, நாமளும் அதே செஞ்சா அவனும் நாமளும் ஒன்னாகிட மாட்டோமா? அவன் என்ன செஞ்சாலும் நாம அவனுக்கு முன்னாடி கெடுதல் செய்யக்கூடாதுடா என்று சொன்ன நண்பனை நினைத்து பெருமைப்பட்டான் சார்லஸ். இருவரும் ஒருவருக்கொருவர் பல பத்திரங்கள் சொல்லிக்கொண்டு இணைப்பை துண்டித்தனர். இவ்வளவு யோசித்த சர்வா அவன் பார்வை தன் காதலியின் பக்கம் திரும்பும் என்று நினைக்காமல் போனதுதான் விதியோ? சர்வா இன்னும் 4 நாட்கள் கணக்கில் டெல்லியில் இருக்க ஹர்ஷி எங்கே? திடீரென தன் கையில் துவண்டு விழுந்த கீதாவை ஒன்றும் புரியாமல் கையில் ஏந்தினான் சுஷாந்த். அதற்குள் அவனை நெருங்கிய ஹர்ஷி, என்னாச்சு சார் என்று அவனை கேட்டபடி கீதாவின் கன்னத்தில் தட்ட ஆரம்பித்தாள். ஆண்டி ஆண்டி இங்க பாருங்க, இதென்ன இவரை பார்த்து இவ்ளோ எக்ஸைட் ஆகுறீங்க? இதுக்காகத்தானே நான் முன்னாடியே உங்களுக்கு சொன்னேன் என்று பதற்றமானாள். நத்திங் ஹர்ஷி என்று படுக்கையில் கீதாவை விட்டவன் அவள் கைகளை பிடித்து கொள்ள ஹர்ஷி தண்ணீருடன் வந்து சேர்ந்தாள். அவள் கீதா முகத்தில் நீரை தெளித்து தவிப்போடு ஆண்டி ஆண்டி என்று கன்னத்தில் தட்டி கொண்டே இருந்தாள். ஏன் பியாமாவை அடிக்கிற ஹர்ஷி என்று கடிந்த சுஷாந்திடம், சும்மா இருங்க, அவங்க கன்னத்துல தட்டினாதான் அட்ரினலின் சுரக்கும், அது நம்மள விழிப்பு நிலையில வைக்கிற சுரபி என்று மருத்துவ பாடம் எடுக்க விழித்தவன் பியாமா பியாமா என்று அவளை சத்தமாக அழைத்தான். மெல்ல கண் விழித்து பார்த்த கீதாவிற்கு இப்போதும் நம்ப முடியவில்லை. தன் கணவன் கணேஷின் சாயலை 70% முகத்தில் வாங்கி இருந்த சுஷாந்தை விழியகலாது வெறித்தாள். என்ன தெரியலையா பியாமா? நான் உங்க சோனு, கொஞ்சம் அடையாளம் மாறினா என்ன மறந்துடுவீங்களா என்று உரிமையோடு கடிந்து கொண்டவனை இன்னுமே நம்ப முடியாமல் பார்த்தாள் அவள். தன் கைக்குள் வளர்ந்த பிள்ளை அவன். முகச்சாயல் என்பது திடீரென்று வருவது அல்ல. முதலில் இருந்தே இவன் தன் கண்களுக்கு கணேஷ் போல தெரிந்திருக்க வேண்டுமே, ஆனால் இல்லையே என்று யோசிக்க கல்லூரி காலத்தில்தான் கணேஷ் பழக்கம்.
சிறு வயது புகைப்படங்களை பார்த்ததில்லை என்பது புரிந்தாலும் இதை ஏற்றுக்கொள்வது கடினமாக இருந்தது. சுஷாந்தின் முகம் வாடிவிட்டது. இதை கவனித்த கீதா இதற்கு மேல் அவள் தனக்குள் குமைந்து கொண்டிருந்தால் அவன் வருந்துவான் என்று நினைத்து சடார் என்று எழுந்து அமர்ந்தாள். சோனு, நீயா சோனு இது? எனக்கு அடையாளம் தெரியலப்பா என்று அவன் கன்னத்தை பிடித்து கொள்ள, ஐயோ பியாமா, நான் பயந்துட்டேன், எங்க என்ன மறந்தே போயிட்டீங்களோன்னு என்று அவள் அருகில் அமர்ந்தான். அவன் முக ஜாடையை முழுவதுமாக தள்ளி வைத்துவிட்டு தன் கையில் வளர்ந்த பிள்ளை என்ற அன்பில் அவனுடன் அளவலாவினாள். அவர்களை சாப்பிட அழைக்க, அப்பாடி, நான் ஒருத்தி இருக்கிறது உங்க கண்ணுக்கு தெரிஞ்சிடுச்சு ஆண்டி என்று கிண்டல் செய்த ஹர்ஷி வாய்விட்டு சிரிக்க அவளை விழிவரித்து நோக்கினான் சுஷாந்த். இந்த சிரிப்பு தானே அது? அவன் 10 வயதில் அவன் மனதில் நுழைந்து பல இரவுகளை களவாடிய சிரிப்பு. அந்த சிரிப்புக்கு சொந்தக்காரியை திருமணம் செய்யும் அளவுக்கு ஜெய்ப்பூரில் இருந்தபோது தான் யோசித்தது அவன் நினைவில் ஆடியது. அவன் அவளை பார்த்து கொண்டே இருக்க அவள் அவன் முகத்திற்கு நேரே சுடக்கிட்டு அழைத்தாள். பாஸ், ஐயா, முதலாளி, கொஞ்சம் நிலத்துக்கு இறங்கி வாங்க. கனவுல இன்னும் உங்க பியாமாவை கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்களா? அதான் நேர்லயே காட்டிட்டேன்ல என்று மீண்டும் அவள் சிதறவிட்ட சிரிப்பில் சுஷாந்தின் மனம் அவள் புறம் மொத்தமாய் விழுந்து போனது. உணவை டேபிளில் அடுக்கிய கீதா இருவரையும் அழைக்க சுஷாந்துக்கு பிடித்த உணவாகவே அனைத்தும் இருந்தது. அதை சொல்லிக் கொண்டே சுஷாந்த் உண்ண அவன் செயலில் ஆங்காங்கே கணேஷின் சாயலை கண்ணுற்ற கீதாவின் மனம் தவித்தது. எதுவும் சரியாக தெரியாத நிலையில் அடுத்த வீட்டு பிள்ளை மனதை கலைத்துவிடக் கூடாது என்று மனதை முயன்று நிலைநிறுத்தினாள். சுஷாந்த் அவளை தன்னுடன் வந்து தங்கும்படி கேட்க தயக்கமாக தன் மறுப்பை கூறிய கீதா, உங்க தாதி என்ன ஒரு மாதிரி பேசிட்டாங்க சோனு, அதான் நான் அங்கிருந்து வந்துட்டேன் என்று சொன்னதும், ஏன் பியாமா, நம்ம வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி நீங்க எங்க இருந்தீங்க, என்ன பண்ணுனீங்க என்று ஆர்வமாக கேட்டபடி சோஃபாவில் அமர்ந்தான். என்ன பண்ணுன? என் வாழ்க்கைய தொலைச்சேன். காதல் காதல்னு அம்மா அப்பாவை விட்டுட்டு வந்ததுக்கு நல்ல கை மேல பலன் கிடைச்சது. ஆனா அவங்கள பின்னாடி நம்புனது ரொம்ப தப்போன்னு இப்ப தோணுது. எனக்கு இன்னைக்கு இருக்கிற சந்தேகத்தை நான் யார்கிட்ட கேட்பேன்? எனக்குன்னு யாருமே இல்ல. என் இறந்த காலத்துலன்னு இப்ப புரியுது. கடவுள் என்ன மட்டும் ஓரமா கூட பார்க்காம போயிட்டாரு என்று விரக்தியாக ஒலித்த அவள் குரலில் ஹர்ஷி முகம் வாடியது. என்ன ஆண்டி இப்படி சொல்றீங்க என்று அவள் கையை பற்றிய ஹர்ஷியிடம், உண்மைதான் ஹர்ஷிமா, நீ இப்போ ஒன்னும் இல்லாத விஷயத்துக்கு முகத்தை திருப்பி வச்சிருக்க. என் வாழ்க்கை போல கஷ்டங்களை பார்த்திருந்தா ஒருவேளை உனக்கும் உறவோட மதிப்பு தெரிஞ்சிருக்குமோ, அப்படித்தான் எனக்கு நினைக்க தோணுது என்று எங்கோ பார்த்து தன் வாழ்க்கையோடு ஹர்ஷியின் வாழ்வை பிணைத்து கீதா பேசிக் கொண்டிருக்க, அது எப்படி பியாமா, பாஸ்ட் லைஃப்ல ஒருத்தர் கூடவா உங்களுக்கு உண்மையா அன்பா இருந்திருக்க மாட்டாங்க என்று சுஷாந்த் வினவிய போது தன்னை தங்கையாய் தாங்கிய சித்துவின் முகம் வந்து போனது. ஏன் இல்லாம இருக்காரு, என்னோட கூட பிறக்காத அண்ணன். சென்னை வந்ததுல இருந்து அவங்கள நான் போய் பார்க்கல. எங்கேயோ நல்லா இருக்கட்டும். ஏன்னா என்னை பார்த்தா கண்டிப்பா அவருக்கு என் வாழ்க்கையில நடந்ததெல்லாம் நினைவுக்கு வரும், வலிக்கும். எனக்கு வலி பழகி போச்சு. யாருக்கும் வலி கொடுக்க நான் விரும்பல. அதான் நான் அவங்கள பார்க்கவே போகல என்று எங்கோ வெறித்தாள். அவரோட பேர் என்ன பியாமா என்று ஆர்வமாக வினவிய சுஷாந்த் மனதில் பியாமாவுக்கு நெருக்கமானவர்களை அவருக்கு மீண்டும் அறிமுகம் செய்யும் எண்ணம் இருப்பது தெரியாத கீதா, சித்தார்த் இங்கதான் ஒரு சாஃப்ட்வேர் கன்சர்ன்ல ஒர்க் பண்றாரு என்று கூறியதும் ஹர்ஷி முகம் யோசனைக்கு சென்றது. தனக்கு உதவிய சித்தார்த் தானோ என்று யோசித்த அவள் அதை அப்போது கீதாவிடம் கேட்காமல் தவிர்த்தாள். சுஷாந்த் போன பின் அதே சித்தார்த் தானா என்று கேட்டுக்கொள்ள நினைத்தாள். இருவர் மனதிலும் ஒரே எண்ணம்தான் இருந்தது. சுஷாந்த் பியாமாவின் உடன்பிறவா சகோதரரை அவருக்கு மீண்டும் காட்டிட நினைக்க, தனக்கு வேலை வாங்கி தந்த சித்தார்த்துக்கு அவர் தங்கையை போன்றவரை மீண்டும் காட்டி தன் நன்றியை தீர்த்து கொள்ள நினைத்தாள் ஹர்ஷி. இருவரும் தங்களுக்கே தெரியாமல் அனைவரையும் மன அழுத்தத்தில் தள்ளி தாங்களும் அவஸ்தைப்பட தயாராயினர். இணையுமா? அறிவினுள் எல்லாம் தலையென்ப தீய செருவாருக்கும் செய்யா விடல். குறள் 203. இந்த கதை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.
பகுதி நிறைவுற்றது. இந்த கதை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.